சாப்பிட்டேன். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன். அப்படியா? நாளைக்கு கிருத்திகாச்சே, இன்னைக்கு சாப்பிடுவீங்களா? சரி சரி, எல்லாரும் சாப்பிடுவாங்க, நாங்கள் சாப்பிட மாட்டோம் இன்னைக்கு. அக்கா உங்களோட ஸ்டெப் நல்லா இருக்கா? ஓ, நன்றி நன்றி. அன்பு தங்கை நலமா? துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகிடவும் தீமை விலகி. எங்கப்பா எங்கண்ணா நல்லா இருந்தாலும் விட மாட்டேன்றாங்க, கஷ்டப்பட்டாலும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. என்ன செய்யறதோ என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, அதனால தான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். இல்லைன்னா லைவே போட்டிருக்க மாட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் லைவ் போட்டேன். எது செஞ்சாலும் பார்க்கறதுக்கு ஆளுங்க எப்படி சொல்கிறது அது. நன்றி நன்றிண்ணா, நான் வாழ்த்துறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கஷ்டப்பட்டாலும் சந்தோஷப்படுறாங்க. எது செய்யறதோ உலகம் இருக்கே, ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. நல்லா இருந்தாலும் ஐயோ அவ நல்லா இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இந்த உலகத்தில் எப்படி வாழ போறோன்னு தெரில. நன்றி நன்றி, லைக் போட்டேன். நன்றி நன்றி, நான் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எதுக்கு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வரலப்பா நீங்கள்? இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் சொல்லுங்கள். ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் ஆம்பூர், நீங்கள்? நான் வேலூர். நீங்கள் எங்கே ஆம்பூரில் எங்கே இருக்கீங்க? சகோதரி, என் பெயர் ரஞ்சித். அப்படியா? எங்கேருந்து பேசுகிறீங்கண்ணா? இங்கிலீஷில் இருக்கு, தமிழில் சொல்லுங்கள். கஷ்டப்பட்டா பார்த்து ரசிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆளுங்க இருக்காங்க. ஆனால் அதே நம்ம நல்லா இருந்தாக்கா சந்தோஷப்படுறதுக்கு ஆளுங்க நிறைய இருக்காங்க.
ஹாய் ஹாய், இனிய மாலை வணக்கம். டெல்லியில் இருந்து, டெல்லியில் இருந்து. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்கண்ணா. நீங்களும் சேனல் வச்சுட்டு இருந்தால் ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்க, நானும் சப்போர்ட் பண்ணுறேன், பார்க்குறேன் உங்கள் வீடியோவும். ராஜப்பா வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஏ, நான் கேட்டேன் சொல்லவே இல்லையாப்பா, எதுக்கு பாவாடை ஃபங்க்ஷனுக்கு வரல? வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம். ஹாய் ஹாய். எந்த ஊர்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட், நன்றி நன்றி. ஹாய். இறைவனை நம்புங்கள் நல்ல மனிதர்களை, இறைவனை நம்புங்கள் நல்ல மனிதர்களை சேர்த்தே நண்பர்கள். அப்படிதானா போயிட்டு இருக்கு. ஏதோ கடவுள் விட்ட வழின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. என்னைக்கு நல்ல காலம் வரும், என்னைக்கு நல்ல காலம் நான் நிம்மதியாக இருப்பேன்னு தெரில. அது வரைக்கும் டெய்லி அழுதுட்டு தான் இருக்கணும். உள்ளுக்குள்ள அழுதுட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இதுவும் ஒரு நாடகம் தான், இதுவும் ஒரு நடிப்பு தான். உள்ளுக்குள்ள அழுதுட்டு வெளியே சிரிக்கிறதும் ஒரு நாடகம் தான், ஒரு நடிப்பு தான். ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்கள் சொல்வது உண்மை. ஆமா ஆமாண்ணா, யார் யார் எப்படின்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.